இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இணையப் போகிறாரா திருமாவளவன்? அரசியலில் ஒரு திடீர் திருப்பம் ஏற்படுகிறதா என்கின்ற கேள்விக்கு விடை காண்கின்ற காணொளி இது. நேற்று ஒரு நிகழ்ச்சியிலே பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், டெல்லியிலே ஒரு அரசு உயர் அதிகாரி திருமாவளவன் அவர்களை அழைத்ததாகவும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இணைய வேண்டும் என்று திருமாவளவனை வலியுறுத்தியதாகவும் அதற்காக பிரதமர் நரேந்திர மோடியை சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்வதாகவும் நரேந்திர மோடியும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு திருமாவளவன் வர வேண்டும் என்று மிகவும் எதிர்பார்ப்போடு இருப்பதாகவும் அந்த நிகழ்ச்சியிலே பேசியிருக்கிறார் திருமாவளவன். பேசிவிட்டு அடுத்து சொல்கிறார், மதவாத சக்திகளுக்கு எதிராகத்தான் கட்சி நடத்துகிறேன், ஜாதியவாத சக்திகளுக்கு எதிராக கட்சி நடத்துகிறேன், அதனால்தான் திமுக கூட்டணியில் இருக்கிறேன், மற்றபடி ஸ்டாலினே மீண்டும் முதலமைச்சர் வர வேண்டும் என்று எண்ணம் இருந்தாலும் கூட அது முதன்மை எண்ணம் இல்லை. மதவாத சக்திகளையும் ஜாதிவாத சக்திகளையும் எதிர்ப்பதுதான் தன்னுடைய நோக்கம், அதற்காகவே நான் திமுக கூட்டணியில் இருக்கிறேன். நான் நினைத்தால் எந்த நேரமும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு செல்ல முடியும். அந்த அளவிற்கு தனக்கு டிமாண்ட் இருக்கிறது. தன்னை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இணைய சொல்லி உயர் அதிகாரிகளெல்லாம் அழைப்பு விடுக்கிறார்கள் என்று திருமாவளவன் பேசியிருக்கிறார். இந்த பேச்சின் சாராம்சம் என்ன, இந்த பேச்சின் பின்னணி என்ன என்று பார்த்தால், ஒரு வகையாக ஒரு வழியாக திமுகவை பிளாக்மெயில் செய்கிறார் திருமாவளவன். என்னவென்று கேட்டால், வரப்போகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அதிகமான சட்டமன்ற தொகுதிகளை ஒதுக்க வேண்டும். திமுக கூட்டணியில் தொடர்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே எங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கிறது, நாங்கள் நினைத்தால் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கும் செல்ல முடியும், ஆகவே நாங்கள் கொடுக்கின்ற சீட்டை கொடுக்கவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கும் செல்ல தயாராக இருக்கிறோம் என்று திருமாவளவன் அறிவித்ததாகவே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்கும். ஏனென்று கேட்டால், திருமாவளவனுக்கு இந்த முறை சென்ற முறை கொடுத்த சீட்டுக்களை விட குறைவான சீட்டுக்களையே கொடுக்க வேண்டும் என்று திமுகவில் இருக்கின்ற சில முன்னணி தலைவர்கள் திமுகவை வலியுறுத்தி வருகிறார்கள். ஸ்டாலினுக்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள். ஏனென்று கேட்டால், பல இடங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளால் திமுக கூட்டணிக்கு, திமுக ஆட்சிக்கு நிறைய கெட்ட பெயர் வந்திருக்கிறது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகி ஒருவர் கள்ளநோட்டு அடித்ததோடு 50 கோடி ரூபாய் மோசடி செய்திருக்கிறார்.
அதன் மூலம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த நிர்வாகி செய்த அந்த மிகப்பெரிய குற்றச் செயலால் அந்த பகுதியில் திமுகவுடைய பெயர் பெருமளவு கெட்டுவிட்டது. அது மட்டுமில்லாமல் தமிழகத்தின் பல பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் மீது குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்ட வழக்குகள் இருக்கிறது. ஒரு சில இடங்களில் கஞ்சா விற்றதாக கூட வழக்கு இருக்கிறது. ராணிப்பேட்டையில் ஒரு சமூகத்தை சார்ந்த இளைஞரை பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறார் என்பதற்காகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் பெட்ரோல் ஊற்றி அவரை கொளுத்தி கொலை செய்த வழக்குகள்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் மீது இருக்கிறது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் திமுக ஆட்சிக்கும் திமுக கட்சிக்கும் திமுக கூட்டணிக்கும் மிகப்பெரிய அவப்பெயர் இருக்கிறது என்று திமுகவில் இருக்கின்ற சில முக்கிய தலைவர்களே திருமாவளவனுக்கு எதிராக இருக்கிறார்கள். ஆகவேதான் முதலமைச்சர் ஸ்டாலினை மிரட்டுகின்ற வகையில், திமுகவை மிரட்டுகின்ற வகையில், நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு சென்று விட்டால் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணியில் இல்லாமல் இருக்கிறது. பெரும்பான்மை சமூகமான வன்னியர் சமூகத்தின் ஓட்டுகளும் திமுகவிற்கு கிடைக்காது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வேறு கூட்டணிக்கு சென்று விட்டால் தாழ்த்தப்பட்ட சமூகங்களினுடைய ஓட்டும் திமுகவிற்கு கிடைக்காது என்று ஸ்டாலினை மிரட்டுகிறார். இன்னொரு பக்கம் திருமாவளவன் தான் ஜாதியத்திற்கு எதிரானவன், மதத்திற்கு எதிரானவன் என்று பேசிக்கொண்டே திருமாவளவன் தலித் சமூகத்தை மட்டும்தான் திரட்டியிருக்கிறார். அவருடைய கட்சியில் இருப்பதில் 99% தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். 1% கூட மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் இல்லை. திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் லாட்டரி வியாபாரி மார்ட்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுனா என்பவரை அழைத்து வந்து அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்த வேகத்தில் அவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக்கி எந்த வேகத்தில் வந்தாரோ அந்த வேகத்தில் அந்த கட்சியை விட்டு வெளியேற்றி விட்டார்கள். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தலித் சமூகத்தை சார்ந்தவர்களை தவிர வேறு யாரும் நெடுங்காலம் பயணிக்க முடியாது. ஏனென்றால் திருமாவளவனுடைய கட்சி தலித் சமூகத்திற்கான கட்சி. அந்த சமூகத்தை திரட்டித்தான் அவர் அரசியல் ஆதாயம் பெறுகிறார், அரசியலில் அவர் நின்று நிலைத்து நிற்கிறார். ஆகவே அவர் தலித் சமூகத்திற்கான ஒரு கட்சி தானே தவிர தலித் சமூகத்தின் உரிமைகளுக்காக திருமாவளவன் போராடி இருக்கிறாரா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஆரம்பித்த நாளிலிருந்து இன்று வரை தலித் சமூகத்திற்கான எந்த ஒரு சிறு உரிமையை கூட பெற்று கொடுத்ததாக வரலாறே கிடையாது.
ஆனால் தன்னை தலித் சமூகத்திற்கான ஒரு கட்சியாக கட்டமைத்துக் கொண்டு தான் மதங்களுக்கு எதிரானவன், தான் ஜாதிகளுக்கு எதிரானவன் என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை தொடர்ந்து திருமாவளவன் தமிழகத்தில் செய்து கொண்டே இருக்கிறார். அதன் அடையாளமாகத்தான் அதை சொல்லியே இன்றைக்கு திமுகவை ஏமாற்றுகிறார், திமுகவை பிளாக்மெயில் செய்கிறார். தேவைப்பட்டால் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு கூட போவோம் என்று மறைமுகமாக மிரட்டல் விடுக்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? திருமாவளவனுக்கு எந்த கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை. அவர் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே திமுகவை பிளாக்மெயில் செய்து அவர்கள் எம்எல்ஏவாக வேண்டும், எம்பிக்களாக்க வேண்டும். அதை தவிர அவருக்கு வேறு எந்த கோட்பாடும் இல்லை. ஆனால் தனக்கு பெரிய கொள்கை இருப்பதாக, கோட்பாடு இருப்பதாக தமிழக மக்கள் மத்தியிலே நாடகமாடி கொண்டிருக்கிறார் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.